Omsakthi jothidam நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நேயர்களே, நமது வீட்டிலே இருக்கக்கூடிய அம்மியும் குழவியும் நமது உடலும் உயிரும் போன்றது. அம்மியையும் குழவியும் வைத்திருக்கக்கூடியவர்கள் அதற்கு மாசத்துக்கு ஒரு முறை சந்தனம் குங்குமம் இட வேண்டும். இப்படி செய்தால் அன்னத்திற்கு குறைபாடு இருக்காது. அம்மி குழவியை வீட்டினுடைய வடகிழக்கு மூலையிலே வைப்பதன் மூலம் வளம் பெருகும். செல்வம் செழிக்க வேண்டும், சௌபாக்கியமாக வாழ வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கின்றோம். அதற்கு லட்சுமி கடாட்சம் என்றும் வேண்டும். லட்சுமி நம்மளிடம் வசிக்க வேண்டும். ஆனால் இந்த லட்சுமி தனக்கென சில விதிமுறைகளை வைத்திருக்கின்றாள். அது என்னென்ன? இதற்கு மகாலட்சுமியே சொன்ன பதில், யார் பிச்சை வாங்காமல் இருக்கின்றார்களோ, தங்கள் காரியத்தில் கண்ணாக இருக்கின்றார்களோ, எடுத்த காரியத்தை முடிக்கின்றார்களோ, கோபமின்றி இருக்கின்றார்களோ, நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றார்களோ, முதியோர்களையும் சான்றோர்களையும் வணங்குகின்றார்களோ, அங்கே தான் வாசம் செய்வதாகவும், யார் வேலை செய்யாத சோம்பேறிகளோ, துர்நடத்தை உள்ளவர்களோ, கொடூரமானவர்களோ, திருடர்களோ, பிறரை சதா குற்றம் சொல்பவர்களோ, அவர்களிடத்தில் மகாலட்சுமி இருக்க மாட்டாளாம். யாரிடம் புகழ், பலம், சத்தியம் குறைவாக உள்ளதோ, சிறு விடயங்களுக்காக மனம் உடைந்து பேசுகின்றார்களோ, அவர்களிடத்திலும் லட்சுமி வாசம் செய்ய மாட்டாளாம். பேராசைப்படாமலும் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைபவர்களும், எந்த பெண் நல்ல குணமுடையவளோ, பதிவிரதையோ, வீட்டை சுத்தமாக வைத்திருக்கின்றார்களோ, நல்ல குணம் உடையவளோ, அங்கே லட்சுமி வாசம் செய்கின்றாளாம். நேயர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.